Hi my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பனி சீசனாக இருக்குது. அதனால் பனியெல்லாம் நல்லா இறங்கிட்டுருக்கு. மழை அடித்து அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே என்ன வந்து மார்னிங் வந்து குக் பண்ணோம் அப்படின்றத ஒரு குட்டி வீடியோவாக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இன்ட்ரோடக்ஷன் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஃபோன் பார்க்குறேன். இப்போ அது வந்து என்ன இருக்குது?
உனக்கு ஸ்கூலுக்கு நேரமாச்சு, நீ சாப்பிட்டுட்டு கிளம்புற வழியை மட்டும் பாரு. அவன் ஸ்கூல் லீவ் போட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கான். அவங்க அப்பா அம்மா அவனை திட்டலை, விடு.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும்.
ஆமாம், உங்கள் மிஸ்ஸு பார்ப்பாங்க வீடியோ போட்டா.
அவன் ஸ்கூல் ட்ரெஸ் தான் போட்டுருக்கான்.
ஆமாம் ஆமாம், ஸ்கூல் ட்ரெஸ்ஸில் தான் போட்டிருக்காங்க.
ஸ்கூல் ட்ரெஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் வயிறு வலின்னு சொல்லியிருந்தாங்க.
லீவு ஆ லீவ் போட்டான்னு சொல்லிட்டு.
கிளம்பிட்டேன்.
உஜுமா இங்கே பேர் ஹாய் சொல்லு.
நீ வாய்ஸ் தானே கொடுக்க போற?
காலையில் என்ன சமையல் தெரியுமா? ரசம், கத்திரிக்காய் குருமா வச்சாங்க, காலி ஆயிடுச்சு.
கத்திரிக்காய் குருமா.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வாழைப்பூ பொரியல், சாப்பாடு. எங்கள் குட்டி பாப்பா வந்து இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க.
எப்படி சாப்பிட்றா பாருங்கப்பா.
அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தால் எங்கள் குட்டி குழந்த வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் டைம் வந்து ஒம்பது ஒம்பது இல்லை எட்டு முப்பத்தஞ்சு ஆகுது. இன்னும் எங்கள் சின்ன குழந்த தூங்கிட்டு இருக்காங்க. வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye.